வணக்கம். நாம் இப்பொழுது அப்பால ரெங்கநாத சுவாமி கோவிலடியை பார்க்க இருக்கின்றோம். நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். காணொளிக்கு செல்லும் முன் ஓம் நமோ நாராயணா என்று கமெண்ட் பாக்ஸில் கீழே பதிவிடவும். இப்பொழுது நாம் காவிரி நதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது உபய காவிரி மத்தியில் அமைந்துள்ளது. அதாவது காவிரி பாயும் இரு காவிரி மத்தியில் உள்ள தலமாகும். அப்பால ரெங்கநாதர் சுவாமி திருக்கோவில் திருப்பேர்நகர். இது கல்லணையிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் கோவிலடி, பூதலூர் வட்டம், தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கல்லணையிலிருந்து தஞ்சை செல்லும் அனைத்து பேருந்துகளும் இவ்வழியாக செல்லும் என்பதை நாம் இங்கே உங்களுக்கு அழகாகவும் தெளிவாகவும் எடுத்து கூறுகிறோம். இக்கோவில் அப்பக்குடத்தான் ஆராவயிற்றான் என்ற திருநாமத்தோடு புஜங்க சயனனாக பெருமாளும் கமலவல்லி என்று தாயார் எழுந்து அருளிருக்கின்றார். இப்பொழுது நாம் கோவிலின் நுழைவாயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்கே மக்கள் சென்று கொண்டு இருப்பதையும் நமது நண்பர்கள் இதற்கு முன்னால் ஐந்து பேர் உள்ளே சென்றதையும் நாம் இப்பொழுது காண்கின்றோம் என்ற நிகழ்ச்சியை நாம் உங்களுக்கு தெளிவாக கூறுகின்றோம். இத்தலம் திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார் மங்களாசாசனம் செய்து இருக்கின்றார்கள்.
இப்பொழுது நாம் கோவிலின் சுற்றுப்பிரகாரத்தையும் ஆஞ்சநேயர் சன்னதி, ஆழ்வார்கள் சன்னதியை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இங்கே சுற்றுப்பிரகாரத்தில் ஒரு விநாயகரும் அற்புதமாக அமைந்துள்ளது என்ற ஒரு நிகழ்ச்சியையும் நாம் இப்பொழுது அழகாக உங்களுக்கு கூறுகின்றோம். அடுத்து இவ்வூரை பற்றி சொல்வது என்றால், இவ்வூர் இப்பொழுது கோவிலடி என்று அழைக்கப்பட்டாலும் இதன் பண்டைய பெயர் திருப்பேர் நகர் ஆகும் என்ற செய்தியையும் நாம் இங்கே உங்களுக்கு கூறுகின்றோம். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு ஆதியாக அடியெடுத்து வைத்த தலம் என்பதால் கோவிலடி எனப்பட்டது என்றும் கூறுவர். நாம் இப்பொழுது கோவிலின் உள் மேற்படிகளை ஏறி சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கே இருந்து இப்படி பார்த்தால் அப்பால ரெங்கநாதர் சுவாமி சன்னதி நமக்கு தெரிகிறது. இங்கே நமது நண்பர்களும் இங்கே வந்து பெருமாளை நல்ல மனதோடு வணங்கி செல்லு சென்று வந்தனர் என்ற செய்தியையும் நாம் கூறுகின்றோம். இப்பொழுது நாம் கமலவள்ளி தாயார் சன்னதியையும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இத்தலம் நம்மாழ்வார் கடைசியாக மங்களாசாசனம் செய்துவிட்டு மோட்சத்துக்கு சென்றார். இங்கு வந்து வழிபடுவோருக்கு வைகுண்ட வாசம் நிச்சயம் என்பது ஐதீகம். இப்பொழுது நாம் ஆழ்வார் சன்னதியை உள்ளிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் அற்புதமாக இங்கு உள்ளது. கோவிலின் பிரகாரத்தை உள்ளே சுற்றிவிட்டு கீழ் வழியாக நாம் இப்பொழுது ஒரு மனதாக இறைவனை வேண்டிக் கொண்டு கீழே இறங்கி நாம் வந்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிகழ்ச்சியையும் நாம் தருகின்றோம். கோயில் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை, மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரை திறந்திருக்கும். ஒரு சமயம் உபரி சரவசு மகாராஜா காட்டில் வேட்டையாடி வருகிறார். அது சமயம் யானை என நினைத்து ஒரு பிராமணரை கொன்று விட்டார். அப்போது பிரம்மகதி தோஷம் வந்துவிட்டது. இந்த தோஷம் நீங்க துர்வாச முனிவரை சந்தித்தார். அவர் கார்த்திகை மாதம் கைசிக ஏகாதசி அன்று லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்ய பரிகாரம் சொன்னார். வயிறு நிறைய மக்களுக்கு அன்னதானம் செய்ய சொன்னார். லட்சம் பேருக்கு அன்னதானம் லட்சத்தில் ஒருவராக வயதான உருவத்தில் பெருமாளே வந்து கலந்து கொண்டு சாப்பிட்டார்.
லட்சம் பேர் சாப்பாட்டையும் சாப்பிட்டு பசி அடங்கவில்லை. அதனால் ராஜாவை அப்பம் கொண்டு வரச் சொன்னார். ஒரு குடம் நிறைய அப்பம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இக்கோயிலில் மாலையில் அப்பம் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இக்கோயிலில் அன்னதானம் செய்வது சிறப்பு. பெருமாளே அன்னதானத்தில் அமர்ந்து சாப்பிடுவதாக ஐதீகம். மேலும் நாம் ஒரு நற்செய்தியினை கூறுகிறோம். இக்கோயிலின் முன்புறம் உள்ள இரண்டாவது வீட்டில் நைவேத்தியம் செய்த அப்பம் கிடைக்கிறது என்ற செய்தியும் உங்களுக்கு கூறுகிறோம். ஐந்து ஸ்ரீரங்கங்களில் இதுவும் ஒன்று. பஞ்சரங்க தலங்களில் இது ஒன்றாக விளங்குகிறது. உபயகாவிரி மத்தியில் அமைந்துள்ளது. அதாவது காவிரி பாயும் இரு காவிரி மத்தியில் உள்ள தலமாகும். ஆதிரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டினம் மைசூர், அப்பால ரங்கம் திருப்பேர் நகர் கோவிலடி, மத்திய ரங்கம் ஸ்ரீரங்கம் திருச்சி, சதுர்த்தரங்கம் திருக்குடந்தை சாரங்கபாணி ஸ்தலம் கும்பகோணம், பஞ்சரங்கம் திரு இந்தளூர் பரிமளரங்கம் Mayiladuthurai. Sri Balaji Bhakti subscribe, click bell button, like and share.